ஆல்ரெடி நம்ம சேனலில் வறுத்தரைச்ச மசாலா வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இது டைப் 2 எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு மண்சட்டி வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கீறின குட்டி குட்டி கத்திரிக்காய்களை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். சிம்லேயே இருக்கட்டும். ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். இல்லைனா ஃபஸ்ட்டே நீங்கள் கொஞ்சம் மீடியமாகவே வச்சு வதக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நிறம் மாதிரி கொஞ்சம் அதை அப்படியே கலந்து உடையிற மாதிரி ஸ்டேஜில் இருக்கையில் கொஞ்சமாக மிளகு சீரகம், அது கூடவே மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். இது நம்ம எப்போவுமே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கத்திரிக்காய் நல்லா ஆறி அதுக்குள்ளே எண்ணெயும் சேர்ந்து நல்லா இருக்கும். அப்போ நம்ம குழம்புலேருந்து எடுக்கும் போதும் அதில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ அதே எண்ணெயிலே 10 பல்லு பூண்டு, 2 பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் நறுக்கி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அவ்வளோ தக்காளியுமே நறுக்கி இதோடு சேர்த்து வதக்க போகிறோம். நான் 4 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா கரையிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே ஒரு குழம்பு செஞ்சிங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக செய்யுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை இதையும் போட்டு வதக்கி நல்லா இது கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி ஆற வச்சுருந்த கத்திரிக்காயையும் இதில் சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். என்னோடய குழம்பு பொடி காரம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் இதில் இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு கத்திரிக்காய் உடஞ்சி போகாமல் பொறுமையாக அடியிலேருந்து அப்படியே கிளறி விட்டு இந்த பொடி எல்லாமே எண்ணெயில் கலக்கிற மாதிரி வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் இதில் ஊற்றிடலாம். இப்போது புளி இன்னொரு தடவை கரைச்சி தண்ணிக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது இப்போது நம்ம ஆற வச்சுருந்த அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணையும் அரைச்சிட்டு வந்து அதையும் பேஸ்ட்டாக இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு திக்னஸும், அதாவது வாய்க்கு வந்துட்டு தக்காளி இதெல்லாம் வேஸ்ட்டாக கிடைக்காம நல்ல ஒரு திக்னஸும் மணமும் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி விட்டு நல்லா ஸ்லிம்மில் போட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டோம்னா சூப்பரான கமகமக்கிற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயார். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.